உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
ஒரு பக்கம் ஈரானுக்கும் இஸ்ரேல் நடக்கக்கூடிய போரை பற்றி பேசுகிறோம். காசாவுடைய நிலைமை என்ன நம்ம கொஞ்சமாச்சும் யோசிச்சோமா? நிலைமை என்னன்னா, இன்னைக்கு காலைல ஃபஜ்ர்லேருந்து இப்போ வரையும் 30 ஜனாசாக்கள் வந்திருக்கு. 30 நபர்கள் இனப்படுகொலை செஞ்சிருக்குது. இந்த இனப்படுகொலை எல்லாமே எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நட்சரீம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட மே மாதத்துலேருந்து 3 மாதமாக உணவு உள்ளே போகல, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த உணவு போவதற்காக ஹமாஸ் பெரிய அளவில் போராடிச்சு. ஸோ அதன் விளையாகத்தான் GHF என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கி அமெரிக்காவும் இஸ்ரேலும் காசா என்ற மூன்றும் சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. ஆனால் உணவு கொடுக்கக்கூடிய அந்த வேலையில தான் இதுவரையும் மே மாதத்துலேருந்து இப்போ வரையும் 400 மக்களை இனப்படுகொலை செஞ்சிருக்கு. அதாவது உணவு வாங்க வருவாங்க, வாங்கி வாயில சாப்பிடும் போது அந்த உணவை பெற்று செல்லும் போது ஒரு பதுங்கு குழியிலிருந்து ஸ்னீப்பர் துப்பாக்கியை வச்சு சுட்டு கொலை செஞ்சிருக்கு இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு IDF. So இந்த IDF IOF இந்த வேலையாகவே தொடர்ந்து செய்யுது. ஸோ இதனாலேயே கிட்டத்தட்ட ஒரு மாதம் சாப்பாடுலாம் கிடையாதுன்னு பிரேக் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ மீண்டும் சாப்பாடு கொடுக்குறேங்கிற பேரில் இதே போல் இனப்படுகொலை தான் இன்னைக்கு காலையில் செஞ்சுருக்காங்க. 27 30 நபர்கள் உணவு பெற சென்ற மக்கள், பசியால் அந்த உணவு வேண்டும், அது நமக்கு தேவைப்படுதுன்னு வாங்க போன மக்கள் மேலே இன்னைக்கு மீண்டும் ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ காசாவில் இனப்படுகொலை என்பது தொடர்ந்துட்டு இருக்கு. என்ன, ஈரான் பதிலடி தரமாக கொடுத்துட்டு இருக்கனால கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இஸ்ரேலுக்கு அங்கே போனனால ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். தவிர இனப்படுகொலை என்பது காசாவில் நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுக்கு யார் யாரெல்லாம் ஆறுதலாக சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, என்றைக்குமே மத்திய கிழக்க ஒரு விடிவு ஏற்படுத்த வேண்டும், நேட்டோவோட பிரிக்ஸ் அமைப்பை வலுவாக கொண்டு வரணும் அப்படின்னா 4 நாடுகளுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் முதலாவது நாடாக சீனா பொருளாதார ரீதியாக, மக்கள் தொகை ரீதியாக, இன்னோவேஷன் புத்தாக்க ரீதியாக வலுவாக இருக்குது. சீனாவுக்கு அப்புறம் ரஷ்யா. ஏன்னா ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் யாரா முன்னாடி லீட் பண்ணுவாங்க போது சீனா தான் நிற்கிது. ஏன்னா ரஷ்யத்தில் புட்டினே ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், என்னை விட சீனா வந்து ரொம்ப இன்னோவேஷனாக போகுது, அதுதான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்குன்னு அதை புகழ்ந்தார். ஸோ சீனா இருக்குது, ரஷ்யா இருக்குது, வடகொரியா இருக்குது, ஈரான் இருக்குது. அப்போ இதில் யாருக்கு யார் பிரச்சனை வந்தாலும் முன்னுக்கு வந்து நிற்கணும். ஏன்னா உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவுக்கு ஈரான் நின்றுச்சு, வடகொரியாவுக்கு உதவி செஞ்சிருக்கு, சீனாவுக்கு உதவி செஞ்சிருக்கு. சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, வடகொரியா ரஷ்யாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக ஈரானுடைய தெஹ்ரானு, ஷஹரானு, இஸ்பஹான் போன்ற நகரங்களில் இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் ஈரானுக்கு ஒரு பிரச்சனைனா யார் முன்னாடி வந்து முதல் நின்றுருக்கான சீனா. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வாரத்தில் அதிகமான உதவிகள், இராணுவ உதவிகளை மறைமுகமாக ரகசியமாக சீனா வந்து ஈரானுக்கு கொடுத்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு தேதியில் ரஷ்யாவுடைய நிலைப்பாடு குறித்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது, இஸ்ரேல் சார்புடைய நிலை இருக்குன்னு கடந்த காணொலியில் சொன்னேன். ஆனால் அந்த சார்புடைய நிலை சற்று தளர்க்கப்படுகிறதா அல்லது புட்டின் என்ன முடிவெடுக்கிறாருன்னு நம்மளால சரியாக கெஸ் பண்ண முடியல. ஆனால் அவர் நல்ல முடிவை எடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓரளவு அந்த சூழ்ச்சியிலிருந்து வெளிவருவார், அந்த மாயத்திலிருந்து வெளிவருவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அவர் இன்னைக்கு 2 செய்திகளை கொடுத்துருக்காரு. முதல் செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர் என்பது நிறுத்தப்பட வேண்டும், இந்த போர் தேவையில்லாதது. இதில் ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு நடக்கக்கூடிய போரில் அமெரிக்கா தேவையில்லாமல் தலையிட்டுச்சுன்னா அமெரிக்கா அழியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த போருடைய போர் நிறுத்தத்தில் அமைதி பேச்சுவார்த்தையில் நான் செயல்படுறேன், ரஷ்யாவுடைய தலைவராக இருக்கிற புட்டின் நான் செயல்படுறேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்னைக்கு கேட்டு ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியில் இன்னைக்கு ரஷ்யா ஈடுபட்டு இருக்கு. மறுபக்கம் ரஷ்யாவுடைய அணு உலை சார்ந்த விஞ்ஞானிகள் 100க்கு அதிகமான நபர்கள் இப்பவும் எங்கே இருக்காங்கன்னா ஈரானில் இருக்கிறாங்க. ஆல்ரெடி ரஷ்யாவுடைய தலைவர் ஈரான் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியே வந்துருங்க, இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெளியே வந்துருங்க, ரஷ்ய குடிமக்கள்லாம் வந்துருங்கன்னு சொன்னார். ஆனால் குடிமக்கள் தான் போனாங்க தவிர இன்னைக்கு போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதே வேளையில ரஷ்யாவுடைய விஞ்ஞானிகள் எல்லாமே எங்க இருக்கிறார்கள்னா இன்னைக்கு ஈரானுடைய IRGCயோடு சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மையான செய்தி. அப்போ போலி நாடகம் ஆடக்கூடியவர்கள் அவர்களையும் வெளியே எடுத்திருக்கணும்ல, எடுக்கலையில. ஸோ இந்த புரிதல் இன்னைக்கு இவர் கொடுத்த செய்தியின் வழியாக தான் நமக்கே கிடைக்குது. அடுத்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக நான் ஈரானுக்கு உதவி செய்வேன், ஈரானோடு நிற்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கூட கிட்டத்தட்ட ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு வடகொரியா பொறுத்த வரைக்கும் கிம் ஜாம் தெளிவாக சொல்றாரு, ஈரான் தனியாக கிடையாது, ஈரான் தனிமையில் இல்லை, நாங்கள் ஈரானோடு நிற்கின்றோம் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அப்ப நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ரஷ்யா, ஈரான், வடகொரியா எல்லாமே இந்த போர் உச்சகட்டமாக போகக்கூடிய சமயத்துல ஏதோ ஒரு வகையில நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு பெரிய உதவி செய்ய காத்திருக்கிறாங்க. ஆனால் இப்ப வரைக்கும் தன்னிச்சையாக தான் ஈரான் இயங்கிட்டு இருக்கு. அதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுங்களா? இவங்க கையில இருக்கக்கூடிய மிசைல்கள். சமீபமாக 2 நாளுக்கு முன்னாடி ரசூம், ருசைல் என்று சொல்லக்கூடிய மிசைல்கள்லாம் பயன்படுத்தினாங்க. ரசூம் பயன்படுத்தினாங்க, செஜல் பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த செஜல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் இந்த ரசூம் செஜல்லாம் இன்னைக்கு தயாரிக்கப்பட்டது கிடையாது, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தயாரிக்கப்பட்டதாக இருக்குது. 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய இலக்கை தாக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது ப்ரிப்பேர் ஆயிருச்சு. ஏன்னா தனது எதிரி யாருன்னு சொல்லிட்டு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிருச்சு, அமெரிக்கா தான் பிரதான எதிரின்னு. ஸோ அப்போ 40 ஆண்டுகளாக அமெரிக்காவை வீழ்த்தணும்னா என்னென்ன பண்ணணுங்கிற ஒரு டாக்டிஸை ஈரான் கண்டிப்பாக எடுத்திருக்கும். அதில் அணு ஆயுதம் என்ற அளவுக்கு நிச்சயமாக போயிருக்காது. அணு ஆயுதத்திற்கு இணையான அதை பீட் பண்ணக்கூடிய அளவுக்கான, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் அழிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஆயுதங்களை உருவாக்கணுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஆயுதங்கள் தான் இன்னைக்கு உருவாக்கியிருக்கு. அப்போ 40 ஆண்டுகளாக அமெரிக்கா தான் எதிரின்னு ஃபிக்ஸ் பண்ண ஈரான் எப்படிப்பட்ட ஆயுதங்களை உருவாக்கியிருக்கும் சொல்கிறார்கள். ஒரு புள்ளி விவரம், வருடத்திற்கு 100லேருந்து 200 பெலஸ்டிக் மிசைல்கள், க்ரூஸ் மிசைல்களை இது உருவாக்கியிருக்கும். ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் சில உருவாக்கியிருக்கும். ஸோ இப்படிப்பட்ட மிசைல்கள் தான் இன்னைக்கு பயன்படுத்தப்படுது. ஸோ 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வருடந்தோறும் ஒரு கிட்டத்தட்ட 1000 2000 மிசைல்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல் ரகசியமாகவே அது பண்ணி வச்சிருந்திருக்கும். இன்னைக்கு கைவசம் 7000க்கும் அதிகமான ரசூம் மற்றும் சஜல் போன்ற ராக்கெட்டுகள், மிசைல்கள் அது கைவசம் இருக்கும். ஸோ அதை வச்சு தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, தரமான தாக்குதலை கொடுத்துட்டு இருக்கு. இஸ்ரேல்னால கொஞ்சம் கூடி மூச்சு விட முடியல. அந்த அளவிலான தாக்குதல் தான் இன்னைக்கு ஈரான் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் கூட ஒரு பக்கம் இருந்து இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தாக்குதலில் இன்னைக்கு ஒரு பெரிய அழிவை சந்திச்சிருக்கு இந்த 3 நாட்கள்ல. உங்களுக்கு முதல் தாக்குதல் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் பங்குச்சந்தை இருக்குல்ல, இந்த கட்டடத்தின் மேலே ஏற்படுத்தப்பட்ட அடி என்பது மரண அடி. கட்டிடமே உடஞ்சி கொலாப்ஸ் ஆயிருச்சு. இதில் கிட்டத்தட்ட 426 பில்லியன் மதிப்பிலான அந்த பங்குச்சந்தையில் 17 பில்லியன் சரிஞ்சிருக்கு, மிற்று மொத்தமாகவே கொலாப்ஸ் ஆயிருக்குன்னு நம்மளால சொல்லலாம். அதுக்கு அடுத்து அது கொடுத்த தரமான தாக்குதல் எங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சொரோக்கோ என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை பக்கத்தில் இருக்கக்கூடிய C41 என்று சொல்லக்கூடிய ஒரு தளம், இராணுவ தளம். அதாவது சொரோக்கோ மருத்துவமனை இருக்குது, அதற்கு அண்டர் கிரவுண்ட் அல்லது பக்கத்தில் இந்த C41 என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ தளம், உளவு தளம் இருந்துச்சு. ஸோ அது மேலே ஒரு தரமான தாக்குதல் கொடுத்தாங்க. ஸோ அந்த தாக்குதலை பர்டிகுலராக அக்யூரேட்டாக துல்லியமாக அந்த இடம் மட்டும்தான் அழிஞ்சிருக்கு. மருத்துவமனைக்கு எந்த சேதாரமும் இல்லை. மருத்துவமனையுடைய கண்ணாடிகள் உடைஞ்சிருக்கு. அங்கு சிகிச்சை பெற்றிருந்த கொண்டு வந்த இஸ்ரேலுடைய துருப்புகளுக்கு காயமடைஞ்சிச்சு. ஸோ இதை எப்படி இஸ்ரேல் ப்ராபகண்டா பண்ணுச்சுன்னா, மருத்துவமனை மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க, பார்த்தீங்களா, வெகுஜன மக்களை கொன்னுட்டு இருக்கிறாங்க, ஹிட்லரை போல எங்களை கொல்ல வந்திருக்காங்க, ஆயத்துல்லா கொமேனி ஈரானுடைய தலைவரும் ப்ராபகண்டா பொய்யா பரப்பிட்டு இருந்தார். சரி, ஓகே. ஸோ இன்னைக்கு என்ன ப்ராபகண்டானா, சிவிலியன்ஸ் இஸ்ரேலுடைய வெகுஜன மக்களை கொலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொலைக்கு பின்னாடி, கொலைன்னு சொல்றாங்கல்ல, பொய்யான செய்தி, இதற்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பிர்ஷாபா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். ஸோ இந்த பிர்ஷாபா இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய சைபர் செக்யூரிட்டி கட்டமைப்பு இருக்குல்ல, உளவு மற்றும் சைபர் செக்யூரிட்டி கட்டமைப்பு, இதில் வந்து இந்த கிளவுடு, மைக்ரோசாஃப்ட் போன்ற எல்லா விஷயங்களும் இதில் பயன்படுத்துவாங்க. ரொம்ப வேல்யூபிளானது. ஸோ இந்த பிர்ஷாபா என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த அலுவலகத்தின் மேலே ஒரு பெரிய தாக்குதல், பெரிய அழிவு ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலில் சேதமடையக்கூடிய சமயத்தில் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கும் கொஞ்சம் உடஞ்சி உள்ளே போயிருக்கு. ஸோ இந்த தாக்குதல் நடத்துகிற பின்னாடி அந்த உடைந்த பில்டிங் இருக்கிற வீடுகள் அதை மட்டும் புகைப்படங்களாக எடுத்து போட்டு, பார்த்தீங்களா, வெகுஜன மக்கள் மேலே ஈரான் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு, மருத்துவமனை மேலே தாக்குதல் இருக்கு, ஏற்படுத்திட்டு இருக்குங்கிற ஒரு போலியான செய்தியை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்கவே காசாவுக்கு இவங்க நேரடியாக என்ன அழிவு ஏற்படுத்துறாங்களோ போலியாக சொல்லி, அந்த அழிவு போலியாக சொல்லி நடத்தினதை இவங்க உண்மையாக இப்படி இருக்கு நாங்கள் அடிக்கிறோம், ஆனால் வெகுஜன மக்கள் மேலே அடிக்கலை, மருத்துவமனை மேலே அடிக்கலைங்கிற உண்மையை சொல்லி இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பர்டிகுலரான இடங்களை நோக்கி டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அப்போ இந்த போரில் ரொம்ப நீதமாகத்தான் ஈரான் தனது தாக்குதலை கொடுத்துட்டு இருக்கு. இது நிற்கவே நிற்காது, ஓயவே ஓயாது, இஸ்ரேல் என்ற நிலப்பரப்பை அழியும் வரை இது தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல்வேறு புவியியல் சார்ந்த சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மற்றும் செய்தியாளர்கள் இன்னைக்கு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு பாகிஸ்தான் ஒரு உத்தரவாதத்தை, ஒரு உறுதியை கொடுத்துருக்கு. என்னன்னா, இந்த ஈரான் இஸ்ரேலுடைய போரில் நாங்கள் ஈரானின் பக்கம் வலுவாக உறுதியாக நிற்க போகின்றோம். காரணம் ஏன் தெரியுமா?
இந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உளவமைப்பு, இந்த மொசாது போன்ற உளவமைப்புகள் சில ட்ரோன்களை பயன்படுத்தி எங்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எப்பன்னா கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சு. ஸோ சிந்து ஆப்ரேஷன் சொல்லிட்டு அந்த போர் நடத்தினாங்க. ஸோ இந்தியா நடத்தின தாக்குதல் இருக்குல்ல, இதில் மொசாதுடைய சில குரூப்பும் ட்ரோன் கண்ட்ரோல் பண்ணுறாங்களா அவங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பாகிஸ்தான் பதிவு செய்யுது. ஸோ இந்தியாவிலேருந்து மொசாதுடைய ட்ரோன் ஆப்ரேட்டர்கள் எல்லாமே நேரடியாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத கட்டமைப்பு, இராணுவ கட்டமைப்பின் மேலே தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா ஓகே விட்டுருங்க. ஆனால் இதை தாண்டி பாகிஸ்தான் கைவசம் வச்சிருக்கக்கூடிய அணு ஆயுத கட்டமைப்பின் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதாவது அணு கூடங்கள், அணு ஆய்வு கூடங்கள், அணு உலைகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலை ஒருபடியாக பாகிஸ்தான் முறியடிச்சிருக்கு. முறியடிச்சிட்டு இந்த செய்தியை உடனடியாக அமெரிக்காட்ட கன்வே பண்ணியிருக்கு. ஒருவேளை இவங்க தாக்குதல் நடத்துனதில் முறியடிக்காமல் தவிர்த்திருந்தாங்கன்னா அந்த அணு உலைகள் வெடிச்சிருந்துச்சுன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், இந்த 3 மாநிலங்கள் ஒரு பெரிய அழிவை சந்திச்சிருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு நிலை இந்தியாவிலிருந்து உருவாயிருக்கு, இந்தியாவிலிருந்து மொசாது வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கும் போது இது எவ்வளோ பெரிய ஆபத்து. ஸோ இதனாலேயே நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஈரானோடு நாங்கள் வலுவாக நிற்க போகிறோம். ஈரானுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நாங்கள் ரகசியமாகவோ வெளிப்படையாகவோ செய்ய காத்திருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமாக தனது செய்தியை வெளியிட்டிருக்கு. பார்க்க முடியுது. இறுதியாக இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேனலாக இருக்கக்கூடிய சேனல் 14 என்று சொல்லக்கூடிய இந்த சேனலுடைய தளங்கள் மேலே, கட்டமைப்பு மேலே, பில்டிங் மேலே ஒரு பெரிய தாக்குதலை இன்னைக்கு ஈரான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதனாலேயே ஒளிபரப்பு என்பது தாமதமாகி நின்றுக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதே வலிவேதனையை தான் காசாவுக்கு கொடுத்தாங்க. காசாவில் இருக்கக்கூடிய அல் ஜசீராவுடைய ஊடகமாகட்டும், இன்னும் பல ஊடகங்கள் மேலே தாக்குதல் நடத்தி அந்த ஊடகத்தில் வேலை செய்யக்கூடிய முதல்வர்கள், பணியாளர்கள் மேலே ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி ஒரு இனப்படுகொலை வந்து இஸ்ரேல் செஞ்சிச்சு. ஸோ அதே வலி வேதனை தான் இன்னைக்கு ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ சேனல் 12ஓட நிற்காது, ஹீப்ரூ சேனல், எடியோ தஹ்ரனோத் இன்றும் பல்வேறு சேனல்கள், பத்திரிகைகளுடைய அலுவலகங்கள் என்பது டார்கெட் பண்ணப்பட்டிருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் கூடுதலாக இன்னைக்கு அவசரமாகவே இஸ்ரேல் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு, சட்டமாகவே ஏற்றி இருக்குது. என்ன அறிவிப்புன்னா, ஊடகங்களுக்கு இனிமேல் எதுவுமே அனுமதி கிடையாது, தணிக்கை செய்யப்படுகிறார்கள் ஊடகங்கள். குறிப்பாக இன்னைக்கு டேமேஜ் பண்ணியிருக்காங்களே இந்த சைபர் இடம், அதே போல் இந்த ஸ்டாக் மார்க்கெட், இது போன்ற இடங்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலுடைய புகைப்படங்கள், வீடியோக்கள், செய்திகள் எதுவுமே இங்கே வெளியிடக்கூடாது, நாங்கள் முடிவு செஞ்சு விடுறதான் செய்தி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா இவங்க முடிவு செய்கிற செய்தி எல்லாமே எப்படி இருக்குன்னா, அடிபட்ட இடம் ஒன்றா இருக்கும், ஆனால் இவங்க காட்டுறது வெகுஜன மக்கள் மேலே அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் மேலே அடிபட்டிருக்குன்னு ஒரு ப்ராபகண்டா பண்ணும்ல. அதனாலேயே இன்னைக்கு இஸ்ரேல் ஊடகங்களுக்கே அந்த செய்திகள் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தணிக்கை செய்யப்பட்டு அவர்கள் எல்லாமே ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.